என்ன கதிரு இப்படி திடுதிப்பால பாஜகவோட ஐக்கியமாயிட்டீங்க? கேக்குதா கேக்குதான்னு நாராயணமூர்த்தி கண்முன்னே சம்பவம் செஞ்சு இருக்கீங்க.
அண்ணா நாராயணன் அவர்கள், உங்களோடு நாங்கள் அரசியல் ரீதியாக எதிர்முனையில் இருந்தாலும் மக்கள் பிரச்சனையில் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவரோடு நானும் சேர்ந்து அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொள்கையால் வேறுபட்டாலும் நீங்க இன்னும் நிறைய கொடுக்கணும். ஸ்டிக்கர் ஒட்டி திமுகன்னு இனி யாரும் சொல்லாதீங்க என்னும் அளவுக்கு முதல் முறையா கொள்கை அளவுக்கு வேறு வேறா இருந்தாலும் இதே மாதிரி இன்னும் நிறைய பண்ணுங்கன்னு ஓப்பனா சொல்லி இருக்காரு திமுகவின் முன்னோடி அமைச்சர் துரைமுருகனின் மகனும் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி எம்பியுமான kathir anand. மத்திய அரசு தொடர்புடைய பல்வேறு சாதனை நிகழ்வுகள் அடிக்கடி தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் அந்த அனைத்து நிகழ்வும் மாநில அரசு மட்டுமே செய்வது போல ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறார்கள் என தொடர்ந்து பாஜக சொல்லி வந்த நிலையில் இப்ப திடீர்னு வேலூரில் நடந்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை ஆர் இ சி லிமிடெட் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் kathir anand பேசிய பேச்சுதான் இப்போ ஊரே பேசுது. அப்படி என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க.
அந்த பப்ளிக் கான்ட்ரிபியூஷன் மூலியமாக இன்னைக்கு வந்து அண்ணா நாராயணன் அவர்கள் ஒரு முன்னெடுப்பு எடுத்து இன்னைக்கு நம்ம வேலூர் மாவட்டத்திற்கு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வழங்கி கொண்டிருக்கிறார். பாராட்டத்தக்க விஷயம்.
நடந்தது என்ன? வேலூர் மாவட்டம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை ஆர் இ சி லிமிடெட் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான ஆர் இ சி லிமிடெட் நிறுவனத்தின் அலுவல் சாரா இயக்குநர் நாராயணன் திருப்பதி பாஜகவை சேர்ந்தவர். இவர் பேசும்போது வேலூர் மாவட்டத்தில் நானூற்று பதினைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐம்பத்தி இரண்டு புள்ளி எட்டு ஏழு லட்சம் மதிப்பிலான உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட kathir anand மாற்றுத்திறனாளிகளுக்கு காலில் செயற்கைக்கால் பொருத்தியும் குழந்தைகளுக்கு செவித்திறன் கருவி வழங்கி கேட்குதா கேட்குதா என அங்கிருக்கும் எல்லோருக்கும் கேட்கும் வரை சத்தமா ஆர்வமா அந்த குழந்தையிடம் பேசியது பார்த்து அங்கிருந்த மக்களும் ரசித்து பார்த்தனர். இதுல அவர் மட்டும்தான் கலந்துகிட்டாரா என்றால் திமுக எம்எல்ஏக்கள், மேயர், மாசே என திமுகவினர் தான் அதிகம். எது எப்படியோ யார் உதவி செய்தாலும் அவர்களை வாழ்த்துகிறோம் என சொல்லி kathir anand பாஜகவோட கொஞ்சம் ஐக்கியமாக இருக்காரு போல. ஏற்கனவே தமிழ்நாடு தாண்டினா எல்லாரும் ஒண்ணுதான் என அமைச்சர் துரைமுருகன் சொல்லி இருக்கும் வசனம் எப்போதுமே எவர் கிரீன் கண்டென்ட் தான். அந்த வரிசையில இப்போது கதிர். இனி ஸ்டிக்கர் ஒட்டும் அரசியல் இருக்காது போலயே.
இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நானூத்தி பதினைந்து பயனாளிகளுக்கு உபகரணங்கள் வழங்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சி. எல்லா விஷயமே அரசாங்கம் பண்ணுமான்னா முடியாது. மத்திய சர்க்கார்ல எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கு, மாநில சர்க்கார்லயும் எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கு.
பேங்க் இருக்கு. எல்லாரும் வந்து தங்களுடைய லாப பணத்திலிருந்து ஒரு சதவீதத்தை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல அந்த செய்முறை தான் பப்ளிக் கான்ட்ரிபியூஷன். அந்த பப்ளிக் கான்ட்ரிபியூஷன் மூலியமாக இன்னைக்கு வந்து அண்ணா நாராயணன் அவர்கள் ஒரு முன்னெடுப்பு எடுத்து இன்னைக்கு நம்ம வேலூர் மாவட்டத்திற்கு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வழங்கி கொண்டிருக்கிறார். பாராட்டத்தக்க விஷயம். இன்னைக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாம் சொன்னாங்க, யார் எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, மக்களுக்கு நல்லது செய்தால் அவர்களை கண்டிப்பாக வரவேற்போம், பாராட்டுவோம்னு சொல்லியிருக்கோம். அவரோடு நானும் சேர்ந்து அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க வேலூர் மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டம். இந்த வேலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் ஏற்ப மிகப்படுத்தாமல் ஐயாயிரத்துக்கு உட்பட்ட ஒரு மனுக்கள் இருக்கு. அந்த மனுக்களை எல்லாம் பரிசீலனை செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அண்ணன் நாராயணன் அவர்களிடம் அனுப்பினால் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு பாராட்டையும் வச்சு அத்தனை மனுக்களுமே அவர் வந்து செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா மக்களால் ஒரு மாற்றுத்திறனாளிகள் என்று அடையாளம் காட்டப்பட்டவர்கள் சமுதாயத்துல எப்படி முன்னேறி இருக்காங்கன்றது பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஆனா தமிழ்நாடு அரசு பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் எப்படி கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளின்னு ஒரு பெயரை வச்சு கொடுத்தாரோ, ஒரு துறையை உருவாக்கி கொடுத்தாரோ, ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி முதலமைச்சர் நூத்தி பத்து விதியின் கீழே எழுந்து நின்று ஒரு அற்புதமான ஒரு அறிக்கையை கொடுத்தார். அவர் பேசும்போது சொன்னார், மாற்றுத்திறனாளிகளுக்கு நகரப்புறம் மற்றும் ஊரக அமைப்புகளில் நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமல் நியமனமாக உறுப்பினராக சேர்ப்பதற்கு ஏப்ரல் பதினாறாம் தேதி ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணார். சிம்பிளா சொல்லணும்னா, நாங்களா உள்ளாட்சி பிரதிநிதிகள், நாங்களாம் என்ன பண்ணோம்னா தேர்தலில் போட்டியிடணும்னா சேர்மனுக்கோ கவுன்சிலருக்கோ அல்லது பஞ்சாயத்து போர்டு தலைவருக்கோ பஞ்சாயத்து மெம்பருக்கு போட்டியிடணும்னா நாங்கெல்லாம் மனுக்கள் தாக்கல் பண்ணி மக்களிடம் நேரில் போய் நின்று வாக்குகளை பெற்று அதுக்கப்புறம் தான் அங்க பதவிக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஆனா நம்ம முதலமைச்சர் தாக்கல் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மசோதா என்னன்னா, மாற்றுத்திறனாளி யாரா இருந்தாலும் மனுக்களை கொண்டு வந்து கொடுத்து, நான் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கேன், என்னுடைய என்னுடைய ஏரியால இருக்கக்கூடிய நல்ல திட்டங்களை நான் செய்ய விரும்புகிறேன், ஆகையால் என்னை ஒரு ஒரு பதவி கொடுத்து அங்கீகரிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் சொன்னா உடனடியாக அவரை அழைத்து யார் சரியான நபர் என்று தீர்மானம் செய்து அவருக்கு நேரடியாக பதவி கொடுக்கக்கூடிய அற்புதமான தீர்மானம் தான் இது. இந்த மாதிரி தீர்மானத்தை இந்தியாவுல யாருமே பண்ணதில்லை. தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பேருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி கிடைக்க போகுது இந்த மசோதானால. அது ஒரு அற்புதமான விஷயம். அது மட்டுமல்ல, இந்த மாற்றுத்திறனாளி துறைக்காக தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்கி இருக்க பணம் எவ்வளவு தெரியுமா? இதுக்கு முன்னாடி எல்லாம் அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தாங்க. நம்ம முதலமைச்சர் எழுந்தாரு, நின்னார், உடனடியாக சொன்னார், இந்த பணம் பத்தாது. கேட்ட உடனே கிட்டத்தட்ட அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடியா இருந்த பணத்தை ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியாக உயர்த்தி கொடுத்த பெரிய மகனார் தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களிலுமே மாற்றுத்திறனாளி துறை அற்புதமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும். ஏன்னா இந்த அம்மா என்ன பண்ணாங்க, எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் மனுக்கள் வருதோ அத்தனையுமே எடுத்துக்கொண்டு வந்து இவங்களுக்கு அதிகமான திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த போன வருஷம் கூட பாத்தீங்கன்னா அந்த வீல் சேர்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்ப கிடைக்கவே இல்லை. அந்த வீல் சேர்ல மோட்டரைஸ்ட் அந்த பேட்டரி ஆபரேட்டட் வீல் சேர்லாம் கிடைக்கவே இல்லை. உடனடியாக இந்த அம்மாவை எங்கெங்கேயோ போய் தேடி கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வீல் சேர்களை ஒரே நாள்ல இதே இடத்துல இருந்து கொடுத்தாங்க நம்ம ஆட்சியாளர் அவர்கள். ஆகையால் அவருக்கு நான் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் கேட்டதை போல, எல்லாரும் கேட்டுக்கொண்டதை போல நான் அண்ணன் நாராயணன் அவர்களுக்கு, திருப்பதி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். மீண்டும் எங்கள் மாவட்டத்துக்கு அதிகமான கருவிகளையும் உபகரணங்களையும் வழங்க வேண்டும். உங்களோடு நாங்கள் அரசியல் ரீதியாக எதிர்முனையில் இருந்தாலும் மக்கள் பிரச்சனையில் நீங்கள் இருவரும் கை கோர்த்து கண்டிப்பாக இந்த அனைவருக்கும் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.